கண்ணியமிக்க ஆலிம் உலமா பெருமக்களே மற்றும் உள்ளூர் வெளியூர் ஜமாத்தார்களே, இங்கு அமர்ந்திருக்கும் தாய்மார்களே மற்றும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நான் சலாம் கூறி நீங்கள் பதில் சலாம் கூறுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. மக்கத்து ரோஜா மதினத்து ராஜாவாம் ஆகிய எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளினால் எனது உரையை ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு மத்தியில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அழகிய துவாக்கள் என்ற தலைப்பு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال نبينا صلى الله عليه وسلم الدعاء محل العبادة أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தாலா தனது திருமறையில் கூறுகிறான், வஇதா சஅலக இபாதி அன்னி, நபியே என்னை பற்றி எம் அடியார்கள் உம்மிடத்தில் கேட்டால் நீங்கள் கூறுவீராக, ஃபஇன்னி கரீப், கரீபாகிய நான் அவர்கள் அருகாமையில் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறேன் என்று நீங்கள் கூறுவீராக என்று அல்லாஹ் தாலா திருமறையில் கூறுகிறான். மற்றொரு வசனத்தில் கூறுகிறான், உஜீபு தாவத்தத்தாஹி, யாராவது எந்த மனிதராவது என்னை துவாவின் மூலம் அழைத்தால் அந்த துவாவிற்கு அந்த அழைப்பிற்கு அல்லாஹ்வாகிய நான் பதில் கூறுகிறேன் என்று நீங்கள் கூறுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, நபியும் கூறுகிறார்கள், வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துவா மஹ்லுல் இபாதா, எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் துவா ஒன்றே மூலக்கூறாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு தேவை இருக்கிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை நாம் பூர்த்தி செய்ய இந்த துன்யாவில், இந்த உலகத்தில் நாம் யாரிடம் செல்கிறோம்? அல்லாஹ்விடம் செல்கிறோமா? அல்ல. மற்றொரு தேவையுள்ள மனிதரிடம் சென்று நம் தேவையை பூர்த்தி செய்ய கெஞ்சுகிறோம். ஏன் செல்கிறோம்? அவரிடம் வசதி, வாய்ப்பு, செல்வாக்கு அனைத்தும் இருக்கிறது. ஒரு ஏரியால ஒரு கவுன்சிலரா இருக்காரு, ஒரு ஊருக்கு அவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு, ஒரு நாடுக்கு ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாம் அவரிடம் தேவையை சொல்லி புரிகிறோம். ஏன் மக்களே, அன்பார்ந்தவரை, நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். எம்எல்ஏவா இருந்தாலும், கவுன்சிலரா இருந்தாலும், அமைச்சரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தேவை இருக்காதா?
அவங்களுக்கு ஒரு தேவை இருக்காதான் என்னோட கேள்வி. அன்பார்ந்தவர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு தேவை ஏற்பட்டால், முக்கியமாக முஸ்லிம்கள் நம்மளுக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் அல்லாஹ்வின் மஸ்ஜித் இருக்கிறது. அல்லாஹ்வும் கூறுகிறான், அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு தேவை இருக்கிறதா? மனிதர்களே, உங்களுக்கு தேவை இருக்கிறதா? கவலையே படாதீங்க, என்னோட மஸ்ஜித் இருக்குது, வாங்க. அல்லாஹ் அக்பர் என்று கையை உயர்த்தி தக்பீரை ஓதிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று உங்கள் உங்கள் தொழுகையை பூர்த்தி செய்யுங்கள். அப்புறம் சலாத்துடன் உங்கள் துவாவை கேட்க ஆரம்பியுங்கள். எனக்கு பொருள் வேண்டும், எனக்கு கார் வேண்டும், எனக்கு வசதி வேண்டும், எனக்கு வேலை வாய்ப்பு வேணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அனைத்து தேவைகளையும் அந்த துவாவின் மூலம் அந்த இரண்டு ரக்காயத்துகளை தொழுதுவிட்டு அதன் பின் அந்த துவாவின் மூலம் நாம் கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் அந்த துவா வெகு சீக்கிரமாக வெகு வேகமாக அல்லாஹ்விடம் சென்றடையும். அன்பார்ந்தவர்களே, நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு இயக்கம் உண்டு. சுவிட்சு போட்டாதான் லைட் எரியும், சுவிட்சு போட்டாதான் ஃபேன் எரியும், சுவிட்சு போட்டாதான் மைக் ஒர்க் ஆகும். இப்படி போன்ற தேவைகள் இருக்கும்போது அதற்கு தேவையான பொருள் அந்த சுவிட்சும் அந்த ஃபேனும். முக்கியமான அந்த காரணம் எது? மின்சாரம், கரண்ட். அந்த கரண்ட் இருந்தாதான் அந்த சுவிட்சு சுவிட்சு போட்டா பல்ப் எரியும், சுவிட்சு போட்டா ஃபேன் எரியும். அதே போன்று அல்லாஹ்விடம் உங்கள் துவா வெகு வேகமாக செல்ல வேண்டுமா? அதற்கு மின்சாரமாக இருப்பது எது? அந்த தொழுகை. அந்த தொழுகையை தொழுதுவிட்டு இரண்டு ரக்காயத்தை நிம்மதியாக பள்ளியில் ஒழு செய்து விட்டு தக்பீர் நிம்மதியாக சனாவை ஓதி நிம்மதியான நேரடியாக தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் தன் ஒப்படை தன்னை ஒப்படைத்து விட்டு நாம் அல்லாஹ்விடம் அப்பொழுது துவா கேட்டோம் என்று சொன்னால் அந்த துவா நிச்சயமாக சத்தியமாக கபூலாக்கப்படும். நாம் ஒன்றொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு நமக்கு ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு டயத்துல செய்யறோம், ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு டயத்துல செய்யறோம். காலைல சாப்பிட்ற எத்தனை மணிக்கு? ஒன்பது டு பத்து. மதியம் சாப்பிட்ற எத்தனை மணிக்கு? பன்னெண்டு டு ரெண்டு. நைட்டு சாப்பிட்ற எத்தனை மணிக்கு? மறுபடியும் ஒன்பது டு பத்து. இப்படி போன்ற துன்யாவில் நாம் நமக்கு தேவையை பூர்த்தி செல்ல நாம் நம்ம ஒவ்வொரு நேரத்தையும் குறித்து வச்சிருக்கோம். அல்லாஹ் கூறுகிறான், ஓ மனிதர்களே, உங்கள் தேவையை மட்டும் நாங்கள் நேரங்களில் கொடுக்கவில்லை, உங்களுக்கு இபாதத்திலும் நாங்கள் சில நேரங்களை வைத்திருக்கிறோம். அந்த நேரத்தில் நீங்கள் இபாதத், அந்த நேரத்தில் நீங்கள் அந்த கடமையை செய்தால் உங்களுக்கு அதிக நன்மை வரும், அதிக பரக்கத்து வரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். அதிகாலை மூன்று மணியில் இருந்து ஃபஜருடைய பாங்கு சொல்லும் வரை நாம் அந்த தஹஜ்ஜத்தை தொழுது தொழுது விட்டு அல்லாஹ்விடம் இரண்டு கைகளை நீட்டி துவா கேட்டோம் என்று சொன்னால் அந்த துவா வெகு சீக்கிரமாக கபூலாக்கப்படும். ஏன் அந்த ஏன் கபூலாக்கப்படும் என்றால், அல்லாஹ் எங்கிருக்கிறான்? ஏழு வானங்களுக்கு அப்பால் இருக்கிறான். ஆனால் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஏழு வானங்களுக்கு கீழே வந்து கூறுகிறார், ஓ தூங்கிக் கொண்டிருக்கும் மனிதர்களே, இந்திரியுங்கள், இந்திரித்து வந்து இரண்டு ரக்காயத்துகள் தொழுகுங்கள், எட்டு ரக்காயத்துகள் தொழுன்னு சொல்றாங்க நிறைய பேர். சில பேர் சொல்றாங்க டைம் பத்தலையா எட்டு ரக்காயத்து தொழுங்க, டைம் பத்தலையா ஆறு ரக்காயத்து தொழுங்க, இன்னும் டைம் பத்தலையா வெறும் நான்கு ரக்காயத்து தொழுங்க, ஆனா பாப்பா டைமே பத்தலையா வெறும் ரெண்டே ரக்காயத்து தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கையை ஏந்தி துவா கேளுங்கள். வெறும் ரெண்டே ரக்காயத்து எவ்வளவு நேரம் ஆக போகுது? பத்து நிமிஷமா? வெறும் எட்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம். சீதா சுரா ஓதி விட்டு அல்லாஹ் துவா கேட்டோம்னா தஹஜ்ஜத்துடைய நேரம் வெகு சீக்கிரமாக சத்தியமாக அது கபூலாக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இன்னொரு இடத்தில் இன்னொரு இன்னும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏன் அந்த நேரத்தில் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் துவாக்கு அவ்வளவு மகிமை. சில வீட்டுல பாத்தீங்கன்னா சில பேர் வேலையை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வந்துருவாங்க. ஏழு மணிக்கு வந்தாலும் உடல் உடல் களைப்பு இருக்கும். சில பேர் ஒன்பது மணிக்கு, சில பேர் பத்து மணிக்கு, சில பேர் பன்னெண்டு மணிக்கு வருவாங்க, சில பேர் ஒரு மணிக்கு கூட வருவாங்க. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு அந்த அசதி, அந்த அசதியில் நீங்கள் எந்திரித்து அந்த வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம், ரொம்ப அசதியா இருக்கு, என்னால சத்தியமா மூணு மணிக்கு எந்திரிக்க முடியாது, என்னால பஜாரிக்கே எந்திரிக்க முடியாது அந்த அசதிக்கு, அந்த அசதி அப்படிங்கிற நேரத்துல எந்திரிச்சு அந்த அசதியில துவா செஞ்சோம்னு சொன்னா சத்தியமா கபூலாக்கப்படும். சில பேர் வந்து கூறுவாங்க, ஏ நான் தொழுதுட்டேன், தொழுக கூட இல்லை, பள்ளியாசல்ல வந்து ஒழு செஞ்சேன், பள்ளியாசலுக்கு தான் போய் துவா செஞ்சேன், என் துவா கபுலே ஆகலையா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன் கபுலாகவில்லை? இரண்டு ரக்காயத்துகளை தொழுது விட்டு நீங்கள் துவா கேட்டீர்கள் என்று சொன்னால் அந்த துவா சத்தியமாக கபுலாக்கப்படும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் ரெண்டு ரக்காயத்து, நான் ரெண்டு ரக்காயத்து ஆறு ரக்காயத்து கூட தொழுது துவா செஞ்சுட்டேன், என் துவா கபுலாக்கப்படலாம். அதற்கும் அல்லாஹ் பதில் அளிக்கிறார், கவலைப்படாதீர்கள், நீங்கள் தொழுது விட்டு நேர்மையான முறையில் துவா கேட்டீர்களா, கவலைப்படாதீர்கள். உங்கள் துவா இந்த துன்யாவில் கபுலாக்கப்படவில்லை என்றால் நாளை மறுமையில் உங்கள் நீங்கள் கேட்ட அந்த துவா அனைத்தும் கபுலாக்கப்படாத துவா அனைத்தும் நாளை மறுமையில் உங்களுக்கு நன்மைகளாக அரிசின் அல்லாஹ்விடத்தின் நன்மைகளாக கொட்டி குவிக்கப்படும். மீசான் தட்டில நன்மை ஏற்றப்படும், உங்களுக்கு சொர்க்க வாசல் துவக்கப்படும். ஆகையால் அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் அல்லாஹ்விடம் துவாவை பெற்றோம் ரக்காயத்தை தொழுது விட்டோம். அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு துவானா வல்ஹம்துலில்லாஹி ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
கண்ணியத்திற்குரிய.